நம்மை இறைவன் இந்த பூமிக்கு நாம் செய்த கர்ம வினைகளின்படி ஒரு பிறப்பை கொடுத்து வரையறுக்கப்பட்ட சில நாட்களையோ அல்லது வருடங்களையோ நமக்கு ஆயுளாக கொடுத்து, நீ போய் பூலோகத்தில் சென்று இந்த கர்ம பலன்களை எல்லாம் முடித்து வாழ்ந்துவிட்டு மறுபடியும் என்னை வந்து சேர் என்று அனுப்பி வைக்கிறார். ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? மரணம் நம்மளை நெருங்கும் பொழுது நாம் எப்படி இந்த மரணத்திலிருந்து விடுபடலாம் என்றுதான் தவிக்கின்றோம். இப்படி எல்லோருமே மரணமே இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்றால் சற்று சிந்தித்து பாருங்கள், எப்படி இந்த உலகம் இருக்கும் என்று. எனக்கு இந்த இடத்தில் கண்ணதாசனின் பாடல் ஒன்றுதான் நினைவிற்கு வருகிறது. வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கே இடமேது? வாழ்க்கை என்பது வியாபாரம், வரும் ஜனனம் என்பது வரவாகும், இதில் மரணம் என்பது செலவாகும் என்று பாடுகின்றார்.